குருவடிகளே சரணம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் வீவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். மகான் திருமூலர் அவர்கள் அருள் செய்த திருமந்திரம் பாடல்களில் மூன்றாம் தந்திரத்தில் வசித்துவம் என்ற தலைப்பில் சொல்லப்பட்டிருக்கும் பாடல்களும் அதற்கான விளக்கமும் பார்த்துட்டு இருக்கோம். இப்போ நம்ம பார்க்க போற பாடல் 704 சிவமாகும் யோகி. சந்திரன் சூரியன் தற்பரன் தானுவில் சந்திரன் தானும் தலைப்படும் தன்மையை சந்தியிலே கண்டு தான் ஆம் சகமுகத்த உந்தி சமாதி உடை ஒளி யோகியே. தற்பரன் அப்படின்னா ஆன்மா, தானு அப்படின்னா தூணை போன்ற சிவன், சந்நிதியிலே அப்படின்னா சுழுமுனை உச்சியிலே, சகமுகம் அப்படின்னா உடல், சந்திரன் அப்படின்னா சந்திரக்கலை, சூரியன் அப்படின்னா சூரியக்கலை, சந்திரன் கதிரவன் ஆன்மா என்னும் மூன்றும் விளங்கும் நிமிர்ந்த ஆயிர இதழ் கமலத்தில் சந்திர கலை விளங்கும் தன்மையை உலகில் உயிருடன் வாழும் போதே சீவ ஒளியை சிவ ஒளியுடன் பொருந்தி சமாதி நிலை பெற்ற யோகியானவனே சுழுமுனை உச்சியில் உணர்ந்து உணர்ந்து சிவம் என்ற தன்மையை அடைவான். பாடல் 705 யோகியர் அறிவன அனங்கற்ற மாதல் அருஞ்சன நீவல் வனங்குற்ற கல்வி மாஞான மிகுத்தல் சினங்குற்ற வாயர் சுத்தி தூரம் கேட்டல் நுணங்கற்றி ரோதல் கால் வேகத்து நுந்தலே. அனங்கற்றம் ஆதல் அப்படின்னா ஆசை நீங்குதல், அருஞ்சனம் அப்படின்னா உறவினர், கல்வி அப்படின்னா சிவஞானம், மாஞானம் அப்படின்னா பதி பற்றிய அறிவு, சினுங்குற்ற அப்படின்னா சுருங்கிய, சித்தி அப்படின்னா அருளுதல் தண்டித்தல் ஆகிய ஆற்றல்களை பெறுதல், தூரம் அப்படின்னா தொலைவில் நிகழ்பவை, நுணங்கள் அப்படின்னா நுட்பம், துரோதல் அப்படின்னா மறைந்திருத்தல், கால் அப்படின்னா காற்று, ஆசை அழிதல், சுற்றத்தவர்களிடமிருந்து விலகி இருத்தல், பணிவை தரும் சிவஞானம், பதிஞானம் மிகுதல், சுருங்குதலை உடைய வாயினர் ஆதல், பேச்சு அடங்குதல், சித்தி பெறுதல், தொலைவில் நடப்பவை கேட்டல், நுண்மையாக மறைந்திருத்தல், காற்றை மேலே செலுத்துதல். பாடல் 706 யோகியர் அறிவன மரணம் சரைவிடல் வன்பரகாயம் ரணஞ்சேர் பூமி இறந்தோர் கழித்தல் அரணன் திருவுருவாதன் மூவேழங் கரனுரு கேள்வி கணக்கறிந்தோனே. மரணம் சிறைவிடல் அப்படின்னா இறப்பையும் முதுமையையும் ஒழித்தல், பரகாயம் அப்படின்னா தன்னுடலை விட்டு வேறோர் உடலில் புகுதல், பரம் அப்படின்னா அயல், காயம் அப்படின்னா உடல், அரணன் திருவுருவாதல் அப்படின்னா காவலான சிவத்தின் திருவுருவை பெறுதல், அரணன் அப்படின்னா அடைக்கலமானவன், பாதுகாவலன் அப்படின்னு சொல்லலாம். மூவேழாம் கரண் ஒரு கேள்வி அப்படின்னா மூன்று எழும் சிவசூரியனை பற்றிய கேள்வி ஞானம், சிவசூரியன் என்பது அறிவு, ரணம் சேர் பூமி அப்படின்னா செல்வம் பொருந்திய பூமி, ரணம் என்பதற்கு பொன் அப்படின்னு அர்த்தம் இருக்குங்க. இறப்பு மூப்பு ஆகியவற்றை கடத்தல், அயல் உடலில் புகும் ஆற்றலை பெறுதல், பொன் உலகத்தை இறந்தவர்களுக்கு அளிக்கும் வல்லமை பெறுதல், பாதுகாப்பான பிரணவ உடலை பெறுதல், மூண்டு எழுகின்ற சிவசூரியனை பற்றிய கேள்வி ஞானம் அடைதல் ஆகிய இத்தனையையும் யோகியானவன் அறிவான். இதுதாங்க இந்த ரெண்டு பாடல்களுக்கும் சேர்த்து ஒரே பொருள். பாடல் 707. பயன் அடைபவர் செயல். ஓதம் ஒலிக்கும் உலகை வலம் வந்து பாதங்கள் நோவ நடந்தும் பயனில்லை. காதலில் அண்ணலை காண இனியவர் நாதனிருந்த நகர் அறிவாரே. ஓதம் அப்படின்னா கடல், வலம் வந்து அப்படின்னா வலமாய் சுற்றி வந்து, காதலில் அப்படின்னா பக்தியுடன், நாதன் இருந்த நகர் அப்படின்னா இறைவன் வீற்றிருக்கும் திருக்கோவில், நகர் அப்படின்னாலும் திருக்கோவில் அப்படின்னு தாங்க அர்த்தம். கடலால் சூழப்பட்ட இவ்வுலகத்தை வலமாய் சுற்றி வந்து கால் வருத்தம் அடைய தல யாத்திரை செய்வதால் பயன் ஏதும் உண்டாவது இல்லை. அன்புடன் இறைவனை கண்டு இன்பத்தை அடைபவர் தலைவன் எங்கும் இருக்கின்றான் என நினைந்து வழிபட்டு பயன் அடைவார்கள். இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். மீண்டும் 708வது பாடலில் சந்திக்கலாம். Thank you.